நாம் எப்பவுமே ஓம் ஈஸ்வரா குருதேவாங்கிற போது நம் நினைவை புருவ மத்திக்கே கொண்டு போய் பழகணும். அப்ப அந்த உணர்வுடைய நம்ம உயிரே குருவாகவும் நாம் எண்ணியதை ஈசனாகவும் அது உருவாக்கக்கூடிய நிலையை நாம் உணர முடியும். அப்ப அந்த உணர்வு நாம எண்ணும் போது நாம எதை எண்றோமோ இந்த உடலுக்குள் இந்த உணர்வுகள் ஊடுருவதை நம்மளுக்கு தெரிய வரும். அந்த ஏன்னா நாம இப்ப சாதாரணமா இந்த மூக்கு வழி கூடிதான் நம்ம கண்கள் பார்க்குது, மற்ற உணர்வுகளை எடுக்கிறோம், ஆன்மாவா மாறும். அப்ப நாம சுவாசிச்சு உயிரில பட்டு அந்த உணர்வை பின்னாடி அறியறோம். அதனால இதை நாம் அடிக்கடி ஓம் ஈஸ்வரா குருதேவாங்கிற போதெல்லாம் அந்த உயிரை எண்ணி அந்த உணர்வை அந்த ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டோம்னா நாம அடிக்கடி அதன் வழி கூடி நம்ம உள்ளுக்கு செலுத்த முடியும். வாழ்க்கையில பயன்படுத்துறது கண் வழி கூடி இப்படி எடுப்பதும், இதை அறிந்து கொண்டாலும் கூட அந்த தீமையான உணர்வுகள் நமக்குள் வராதபடி அடுத்த நிமிஷம் ஈஸ்வரான் என்று இதை இடைமறிக்கணும். அப்ப அந்த உணர்வோட நாம எவ்வளவு நல்லவர்கள் நல்லதை பேசினாலும் கூட அவங்க உடல்ல குடும்ப கஷ்டம் இருக்கும், அல்லது அவங்க உடல்ல நோய் இருக்கும், அதோட அந்த சொல்லோட கலந்து வரும். அப்ப அந்த உணர்வு அவரை கண்ணை பார்த்து இந்த ஆன்மால் வரும்போது உணர்வு. அப்ப அவர் கஷ்டமா இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லும் போது அந்த உணர்வுகள் கலந்து வரும். இருந்தாலும் அந்த வகையிலும் ஈஸ்வரான்னு சொல்லி அந்த உணர்வை இதை இடைமறித்து அதை பலவீனப்படுத்தி இந்த உணர்வை வலுப்பெறப்பும் போது அவர் கேட்ட இந்த நிலையை எப்பயுமே மாற்றும். அப்போ அவர் பலவீனமான நிலையச்சனும் மகரிஷி சக்தி அவர் உடல்ல படணும், அவர் நல்லா இருக்கணும். ஏன்னா ஒரு பாத்திரத்துல நாம சமைச்சு அதுக்கப்புறம் அந்த சரக்கு எடுத்து போட்டாதான் ருசியா இருக்கும். இப்ப கஷ்டம் என்னன்னா அடாடா அவங்களுக்கு கஷ்டமாயி போச்சா அப்படின்னு என்னன்னா அதைத்தான் நம்ம மீண்டும் சமைச்சு அதவே தான் எடுத்து கொடுக்குறோம். அதனால இதுல ரொம்பவும் ஜாக்கிரதையா இருக்கணும். அதை நாம அடிக்கடி இந்த மாதிரி எடுத்து நாம இது பண்ணணும். இப்ப சாதாரணமா அடிக்கடி சாமி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் நவகோளின் சக்தி பெறணும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு நாம நினைக்கலாம். இப்ப இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் விண்வெளியிலிருந்து பல சக்திகள் அது பெறுது. அந்த உணர்வுகள் அது படந்துரப்பும் போது கோள்கள் அதை பெறுது. கோள்கள் உமிழ்த்தி அந்த சத்தை சூரியன் சார்ந்த சக்தி எடுத்து பிரிக்குது. அப்ப நாம எந்த நட்சத்திரத்தின் சக்தி எதோடு சேர்ந்து அதை இயக்குதோ அந்த உணர்வின் வேக துடிப்புக்கொப்ப அதனுடைய இயக்கம் இருக்கும். ஒரு பாம்புகள்ல விஷம் பலவிதம் இருக்கு. ஒவ்வொரு பாம்புக்கும் அந்த விஷத்தின் தன்மை ஒரு கட்டு வரையும் ஒண்ணுமில்லாத இருக்கு. ஜாஸ்தி அது கடிக்கிறது இல்லை. அது கடிச்சிருச்சுன்னா அந்த விஷம் அடிக்கடி கட்டுக்கு கட்டு இதா இருக்கு. இதே மாதிரிதான் நட்சத்திரத்தில் மற்ற விஷத்தன்மை கொண்டு அடக்கி அது தோள்களாக மாற்றி அது பூமியில அந்த பிரபஞ்சத்தில் பரவரப்பும் போது இந்த சூரியன் ஈர்ப்பு நிலைகள் இருக்கும்போது இதனுடைய சுழற்சியில் அது எடுக்குது. ஆனா அதை கவர்ந்து இதுக்குள்ள சேர்த்து இது வெளிப்படுத்துது. அதை எடுத்து போக மிச்சம் தவறி வெளுப்பாறையில வருது. அப்போ அந்த நட்சத்திரம் எப்படி இந்த பிரபஞ்சத்திற்கு மற்ற நிலைகளை எடுத்து அதை எடுத்து மற்ற கோள்களுக்கும் கொடுத்து சூரியனுக்கும் போய் சேருதோ, இதே மாதிரிதான் நாம எண்ணங்கள் அத்தனையும் அந்த நட்சத்திர இயக்க உணர்ச்சியின் தன்மை தான் நம்மளுக்கு எண்ணமா வர்றது. இது நட்சத்திரம். அதை உணர்வுகள் நாம எதை எதை எண்ணத்தால் எடுக்கிறோமோ அந்த நட்சத்திரம் பால்வழி மண்டலமா மாத்துறது போல நம் எண்ணமும் பிறருடைய எண்ணங்களை கவர்ந்து நம் ஆன்மாவாக மாற்றும், நமது ஆன்மாவாக மாற்றிடும். இப்ப நாம சூரிய குடும்பத்திற்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம்னா அதனுடைய வளர்ச்சியின் வரிசையில போகுது. இப்ப கார்த்திகை நட்சத்திரம்னா அது ரொம்ப மேல போயிருக்கு, அது கீழே வரிசையில வருது. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வரிசையில் வரப்போகும்போது இந்த சூரியன் சுழற்சி வட்டத்துல மேலும் முன்னும் பின்னும் வந்துருது. அப்போ ஒவ்வொன்றும் இடவழி மறைத்து அது பிரமண்டலத்திலிருந்து வர்றதை இதை கவித்து நம்ம நூலாம்படை எப்படி வலை பிரிச்சு அதுல படுறதை எடுத்து இரையாக்கி கொள்ளுது, அதே உணர்வை எடுத்து கருவாகவும் மாத்துது, அதே இனத்தை பெருக்குது. அதுல சிக்கன உடனே அதுல உள்ள கூர்மையான ஊசி மாதிரி போடுது. ஒரு ஈயா இருந்தாலும் இரும்பா இருந்தாலும் அதுல உள்ள சத்தை உறிஞ்சி எடுத்துட்டு முழுசா ஈய இருக்கு. ஆனால் அந்த ஈய தன் உடல்ல உள்ள மலத்தை வச்சு கிரு கிரு கிருன்னு சுத்திரும், காத்து போகாம. அப்ப தன் உடல்ல இருக்கக்கூடிய விஷத்தை அது மேல பாய்ச்சுன்னா அந்த அணுசல்கள் எல்லாம் மாறிடும். அப்ப அது என்ன செய்யுது, அது கருவாகி அது வெடிச்சு பல அணுக்களா அந்த நூலாம்படையாக வெடிக்கும். அது போலதான் பிற மண்டலங்கள் வர்றத சுழற்சியில் அதை இழுத்து இந்த பால்வழி மண்டலங்கிறது அதாவது விரிச்சு வச்ச வலையில மற்ற இதுகளை சிக்க வைக்குது. அந்த சிக்க வைக்கும் போதுதான் அந்த பால்வழி மண்டலங்கள்ல ஒரு பாக்களவு இருந்ததுன்னா அந்த பாக்களவு இங்க நாம இங்க ஒரு குலவுன்னு சொல்றோம். அந்த பாக்களவு அதுல எடையை போட்டோம்னா அது எடை கனமா இருக்கு, அவ்வளவு கனம் உள்ளது. அப்ப இதனுடைய ஈர்ப்பு வட்டத்தில் சுத்தும் போது அது தேய்ச்சி தூளா மாறும். இதோட சேர்த்தே சுத்துது. அந்த தூளா மாறும்போது வர்றதை இதுவும் எடுத்துக்கிறது சாப்பாடு. அதுல மிஞ்சி போறத சூ அதை வழிபடும் போது சூரியன் காந்த சக்தி அதை கவர்ந்து இழுக்குது. இழுக்கிற பாதையில எந்த கோள் இருக்குதோ அந்த சுழற்சியும் போது அதை இழுக்குது. அதை எடுத்து சாப்பாட்டுக்கு அதை அதை எடுக்குது. அது உமிழ்க்கிற நிலையும் இதை எடுக்குது. அதனால்தான் இப்ப நாம் சொல்றோம், அந்த சொல்ல உங்க எண்ணம் இழுத்து வச்சுக்குது. இது பால்வழி மண்டலம் உங்க ஆன்மாவா மாறுது. அப்ப இதுல இருந்து நீங்க சுவாசிக்கும் போது சூரியன் இங்க இழுக்குது. அந்த உணர்வின் நிலைகள் அங்க இழுக்கும் போது நம்ம உடலுக்குள் சூரியன் அது இழுக்கும் பாதையில என்ன செய்து இந்த உணர்வுகள் சுழன்று அதற்கு தகுந்த மாதிரி அந்த அணுக்கள் தன் மலமாக்கி இந்த உடலான நிலைகள் கோளாகுது. நம்ம உடல் ஒரு கோள். இதுதான் நவக்கோளின் சக்தி பெறணும். இப்போ நவக்கோளின் சக்திங்கிற போது உங்க உடல்ல ஒவ்வொருத்தர் உடல்லையும் ஒரு கோளோட சக்தி அதிகமா இருக்கும். இன்னொருத்தர் உடல்ல அந்த கோளோட சக்தி இதா இருக்கும். இன்னொருத்தர் உடல்ல ரெண்டு கோளோட சக்தி சமமா இருக்கும். இப்போ அந்த கோள்களின் உணர்வின் நிலைகளை இது வருது. இப்படி அந்த கோள் தான் இது. நாம இதை காட்டுறதுக்கு என்ன செய்யறாங்க, நவகிரகத்தை சுத்தி வரணும்னு சொல்றாங்க சாஸ்திரங்களை. இதை சுத்தி வந்தா பாவம் போயிடும். வேணாம், சூரியன் மையமா இருந்து மற்ற கோள்களை ஒன்னோட ஒண்ணு பாக்குறது இல்லை. அதனால இந்த சத்துக்கள் ஒன்றோடு ஒன்று மாறும்போதுதான் இது வருதுன்னு அவர்கள் சொன்ன சாஸ்திரங்கள் வேறு. ஞானிகள் இவங்க சிலையா வடிக்க வச்சு நவக்கோள நவகிரகம் என்று நாம இதை சுத்துறாங்க. இதை நம்ம குருநாதர் ஒவ்வொரு மனிதன் உடல்லையும் இந்த கோளோட உணர்வுகள் உண்டு. அவர்கள் எந்த கோளின் சக்தி எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நெளிஞ்ச கோள்களும் உண்டு, விஷத்தன்மை வளர்த்த கோள்களும் உண்டு. இதே மாதிரி உடல்ல வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் போது அது அந்த உடல்ல அது நோய்களா இருக்கு. எதிர்மறை ஆகும்போது கோளின் தன்மை மாறும் உடல்ல. அப்ப அதுல இருந்து வரக்கூடிய மனமும் இதே சூரியன் காந்த சக்தி கவரும். நாம் அந்த மனிதனை பார்க்கப்படும் போது அதுல இருந்து இழுத்து நம்ம ஆன்மாவாக மாற்றும். அப்ப நாம எப்படி மாத்துது? இந்த எண்ணங்கள் தான் நமக்குள்ள அது ஆன்மாவா மாற்றும் போது இந்த உணர்வு சுவாசிச்சு நாம் கண்கொண்டு பார்த்த உணர்வுகள் இங்கே பதிவாக்கிறது. இப்போ நம்ம பூமி சுத்துதுங்கிற போது எந்த கோளோட சக்தி இதுல எடுத்து அதிகமாக பதிவு செய்திருக்கிறோம், இதனுடைய துணை கொண்டுதான் முதல்ல போகும் பாதையில எடுத்தாலும் அது போகும் பாதையில தனியா இருந்தாலும் அது இழுத்துக்கிட்டே இருக்கு.
இப்போ அந்த கோள்கள் போற மாதிரி தான் நாம எண்ணத்தால் நாம நடந்து போகும்போது ஒரு நண்பனை பார்க்கிறோம், அவன் செயலை பார்க்கிறோம், அவன் உடல்ல இருந்து வரக்கூடிய எழுத்தை நம்ம ஆன்மா மாத்துறோம். நாம் உயிரில் பட்டோம்னா அவன் சேட்டத்தனையும் அவன் குறும்புத்தனத்தையும் நம்ம அறிகிறோம். இதே மாதிரிதான் கோள்களுடைய உணர்ச்சிகளை அதை வெளிப்படும் போது அதுக்கு கீழே இருக்கிற கோளுக்கு எதிர்நிலையாகும். அப்ப எதிர்நிலையான உணர்வு ஒன்றோடு ஒன்று பொறிகள் கலந்து அதில் உள்ள பாறைகளே வித்தியாசமா வருது. இப்படி நாம் மனிதனுக்கு மனிதன் பார்க்கும்போது இந்த உடலின் நிலைகளும் இப்படி வருது. அது நாம் எண்ணத்தால எடுக்கும்போது இந்த உணர்வு எல்லாமே அந்த நட்சத்திரத்தின் நிலைகள் இயக்கி அது இதை கவர்ந்து கொண்டால் அந்த உணர்வின் அணுக்களாக மாறும். இதை சூரியன் இழுக்கும் போது இந்த விஷத்தன்மை பிரிச்சிருது. அந்த நட்சத்திரத்தின் ஒளித்தன்மை இதுல கலந்ததை விளைஞ்சதை எடுத்து ஒளியாக மாற்றுது. இப்ப நாம ஒருத்தருடைய எண்ணங்களை எண்றோம், அந்த எண்ணத்தின் தன்மை வரப்போகும்போது அந்த உடலோட சேர்ந்த உணர்வும் வருது. எந்த மனிதனில் விளைந்ததோ அந்த எண்ணம் நம்ம பால்வழி மண்டலமா மாறிடுது. ஆனால் அந்த மனிதன் எண்ணத்தை நமக்குள் முதல்ல பதிவு செய்தோம்னா அதே உணர்வை எழுத்தும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்திற்கும் நம்மளுக்கும் உண்டான வித்தியாசங்கள் அது இது உயிரணுக்களா இருக்கு, அது உணர்வின் அலைகளாக மாற்றுது. இப்ப நமக்குள் ஒரு அணுவின் தன்மை இருக்குது அப்படின்னு சொன்னா அது இருந்த இடத்திலேயே அது உணர்வை மலமாக்கி அந்த கூடுகளை கட்டுது. நம்ம இருதயம் வரணும்னா அதுக்கு தகுந்த அந்த உணர்வுகள் அந்த அணுக்கள் கூடு கட்டுது. அப்ப அந்த உறுப்புகள் உண்டாகுது, அதை வச்சு அந்த உறுப்பை உருவாக்குது. இதே மாதிரி நமது பூமி அந்த விண்ணில எடுத்து அந்த உணர்வின் சத்தை ஒரு செடியா மாத்துது. அந்த செடி என்ன செய்யுது, இந்த காத்துல இருக்கிற எடுத்து அது விளையுது, இருந்த இடத்துல இருந்துதான். இப்ப அது விளைஞ்சாலும் அப்ப அதனுடைய வளர்ச்சி அது பெறுது. இப்ப நமக்குள்ள இருக்கக்கூடிய அணு என்ன செய்யுது, அது இருந்த இடத்திலே தான் அது பெறுது. நாம் பிறருடைய நிலைகளை பார்க்கும்போது இது வயலில கொண்டு போய் உயிர் என்ன செய்யுது, இது உணர்வை உடல்ல பரப்புது. சூரியன் என்ன செய்து ஒரு செடியின் சத்தை தனக்குள் அலைகளா எடுக்குது, பூமியில பரவுது. இப்ப அதுல விளைஞ்ச வித்தை எங்க இருந்தாலும் இந்த சத்தை எடுத்து அது கொடுக்குது. இதே மாதிரியா நம்ம உயிர் பிறருடைய உணர்வுகளை பார்க்கும்போது இந்த எண்ணத்தால் கவர்ந்த ஆன்மாவை மாற்றி இது இந்த உணர்வின் எடுத்து பிரிச்சு உடலுக்குள் அனுப்பும்போது நம்ம நம்ம எப்படி இந்த காற்று மண்டலத்தில் இருக்கோ இந்த பிராண வாயு அந்த வாயுன்னு சொல்றோமே, இது உள்ளுக்கு போறோம்னு பரவணும்னா அதை இடையில எடுத்து அதை வரைச்சிடும். பாக்கி கழிவு பூரா மூச்சியை வெளியில தள்ளிடும்.
இதுதான் பிராணாயாமம் செய்யப்படும் சொல்லி போட்டு இவங்க நினைக்கிறது. பிராணாயாமம்னா என்னங்கிற வகையில நம்ம வலுக்கட்டாயமா இந்த மூச்சை இங்க இழுத்து விட்டு நம்ம சுவாச பைக்கு அனுப்பி இந்த உடல் முழுதும் வரும். நீ அடக்கி கொண்டு போனீங்கன்னா இந்த வாயுகளை போற அவர் இந்த பிராணாயாமம் செய்த பாருங்க, இங்க குடுகுடுன்னு ஓடுதுங்க, இங்க குடுகுடுன்னு ஓடுதுங்க, இது எப்படியோ வருதுன்னு சொல்லுவாங்க. அதல்ல பிராணாயாமம். நாம ஒரு உணர்வின் தன்மை நமக்குள் வாடி இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த மெய்ஞானி உணர்வை நமக்குள் அது ஜீவாணுவாக மாற்றும் போது அந்த உணர்வை தனக்குள் எடுத்து அது வளரத் தொடங்கும். இப்ப நமக்குள் வாடிய விஷம் கொண்ட உணர்வுகள் வரப்போகும்போது அந்த அருகில் இருக்கக்கூடிய உறுப்புகளை மாற்றுது. அப்ப நாம அந்த மகிழ்ச்சிகளின் சக்தியை நான் பெறணும்னு இதை எடுத்து இது இங்க தடைப்படுத்தி இங்கே எடுத்து நம்ம உள்ளுக்கு அனுப்புறோம். அப்ப உள்ளுக்க போகும்போது அந்த சக்தி வாய்ந்த நிலைகளை இதுல ஊட்டின உடனே அது கொஞ்சம் உயரம் பெறும். நாம செடிகளுக்கு உரம் போடுறோம்ல, போட்ட உடனே அது காத்துல இருந்து எப்படி விளையுதோ இதை எடுத்துடும் போது அது கொஞ்சம் கொஞ்சமா விளையுது. ஏன்னா நாம என்னமோ சாமி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பெறணும்னு சொல்றாரு, நவக்கோளோட சக்தியை பெறணுங்கிறாரு அப்படின்னா அந்த கோள் அல்ல, அதுல இருந்து விளைந்தது நவக்கோளின் சக்தியை நாம பெற்றோம். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் உணர்வுகள் எல்லாத்திலும் உண்டு. அதுல எந்த நட்சத்திரத்தின் கூட்டல் கழித்தல் அதிகமா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க உணர்ச்சிகள் தோன்றது எண்ணங்கள் எல்லாம் அதுல அமைஞ்சிருக்கும். அதனால்தான் எல்லாத்தையும் நம்ம ஐக்கியப்படுத்தி நமக்குள் ஒன்றாக சேர்க்கப்படும் போது பிரிவில்லை. நீங்க பெறணும் நாம விரும்புறேன், நான் பெறணும்னு நீங்க விரும்புறீங்க. அப்ப அந்த குரு காட்டிய வழியில நம்ம கூட்டத்துல எல்லாத்தையும் எண்ணிட்டு அனுப்பிச்சிடும். தியானத்தில் அமர்ந்தவங்களுக்கு அத்தனை பேரும் கிடைக்கணும். முதல்ல அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் சக்தி பெறணுங்கிற போது நாம எல்லாருடைய எண்ணங்களுடைய நிலைகளும் நம்மளுக்குள் பெரிய ஒன்னாகணும். அப்போ நவக்கோளோட சக்தி பெறணும்னு இதை என்றோம். அதோட சப்தரிஷி மண்டலங்கள் மனிதனான அந்த உணர்வுகள் இதை என்ன சரி இதுல கலக்கிறோம். இந்த எண்ணத்தால் நாம் பார்வையால எடுக்கிறோம். அப்ப நம்ம இது எண்ணத்தால எடுத்து இங்க கொண்டாடுறோம். அப்ப அந்த உணர்வுகளை கலக்கப்படும் போது இந்த ஆன்மால இதை கலந்துகிட்டே இருக்கிறோம். அப்ப இந்த சப்த ரிஷிகளின் அருள்சக்தி பெறணும்னு நினைக்கிறோம். இதெல்லாம் கலக்குது. அப்ப அவங்க உடல்ல விளைஞ்சதும் அந்த கோள் தான், அவங்க எண்ணமும் நட்சத்திரம் தான். ஆகவே இதை நாம முதல்ல அவங்க வாழ்க்கையில பெறும் தகுதி பெற்ற இந்த உணர்வுகள் உண்டு. இதையெல்லாம் ஐக்கியப்படுத்தி தான் இந்த உணர்வு எடுக்கணும்னு இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை சொல்றோம். ஏன்னா இது குருநாதன் நம்மளுக்கு அதை காமிச்சாரு. அப்ப அதை பதிவு செய்யும் போது அந்த எண்ணங்கள் வருது. எல்லோருடைய நிலைகளும் நாம் பெறணும், எல்லோருக்கும் அந்த நிலை பெறணும். இந்த உணர்வுகள் இப்ப நாம தியானிக்கும் போது இந்த எண்ண அலைகள் பரவும். அப்ப நமக்குள்ள என்ன செய்ய அந்த ஐக்கிய உணர்வுகள் வளரும்.
நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு ஒரு தடவை சொல்லியிருக்கிறேன். அர்த்தம் உங்களுக்கு அந்த இதுல இருக்கும்போது அர்த்தங்கள் சரியா ஆயிருக்காது சொல்றது. அத நாம இப்போ அதை விளக்கி கொடுக்குறோம். அதனால இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தினுடைய நிலைகளை போது அந்த உணர்வு எந்த இதில் கலக்குதோ, ஒரு செடியில அந்த இது கலந்தாலும் அந்த நட்சத்திரத்தின் நிலை கலக்கப்படும் போதுதான் அந்த உணர்வுக்கு தக்கவாறு அந்த தாவர இலை சத்தை உருவாக்கும். அதனால இந்த மாதிரி நம்ம உடல்ல இந்த பூமியில எப்படி செடி கொடிகள் இருந்த இடத்துல அது பெறுதோ, இதே மாதிரி நாம சுவாசிச்ச அணுகள் அந்தந்த இடத்துல அந்த இடத்துக்கு தக்கவாறு செடிகள் முளைக்கும். இப்ப மலைப்பகுதியில பார்த்தோம்னா அங்க இருக்கிறது கீழே விளையிறது இல்லை, இங்க இருக்கிறது கொண்டு அங்க வச்சோம்னா சரியா விளையிறது இல்லை. அதே போல நம்ம உடல்ல அந்தந்த கால பருவமும் அதனுடைய நிலைகள் வரப்போகும்போது அணுக்கள் விளையுது. அதன் அதற்கு தக்கவாறு தான் அது நாம இது வரப்போகும்போது அந்த சுவாசத்தை எடுத்து அது விளையுது. அது இருந்த இடத்துல இருந்து அது பெறுது. இத்தனைக்கும் சாப்பாடு கொடுக்கறது யாரு? நம்ம உயிர் தான். அது உருவாக்குறது எது? அதே உயிர் தான். சூரியனும் இதே போல சந்தர்ப்பத்தில் ஒன்றோடு ஒன்று இணைக்க செய்து ஒரு வித்தை உருவாக்குது. அது விளைஞ்ச பின் எதை எதை எடுத்து இந்த வித்தாக உருவாச்சோ அந்த பூமியின் ஈர்ப்பு துணையில வச்சு அதுக்கு கொடுத்து அந்த செடியாக வளர்க்குது. அது சந்தர்ப்பம். இதே மாதிரியா நாம் பிறருடைய நிலைகள்ல நல்ல குணங்களோட இருக்கிறோம், உதவி செய்யறோம். அப்ப அவங்க உடல்ல இருந்து வரக்கூடிய உணர்வையும் நம்முடைய எண்ணங்களும் இது கலந்து இந்த உயிரணுவா மாறும்போது அதற்கு வேண்டிய சாப்பாடு புது புது குணங்கள் அங்க உருவாகும். நேற்று நல்லா பேசினாரு, இன்னைக்கு மோசமா பேசுறாருன்னு நம்ம சொல்லுவோம். நேற்று மோசமா இருந்தாரு, இப்ப நல்லா பேசுறாருன்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அவர் அடிக்கடி யார் இடத்துல அதிகமாக உயர்ந்த நிலைகளை பேசுறாரோ அந்த உணர்வுகள் இங்கே வளர்ச்சி பெறும். அந்த அணுக்களின் தன்மை வளரப்படும் போது முந்தி இதுக்கு முன்னாடி இதா பேசினாலும் கூட பின்னாடி இந்த உணர்வுகள் வளரப்போகும்போது அந்த மனங்கள் வந்து அது என்ன ஆகும்னா அந்த நல்ல எண்ணங்களை பேசுவார். உயர்ந்த எண்ணங்களா இருப்பார். பிறருடைய சொல்ற கஷ்டங்கள் எல்லாம் கேட்டிருப்பாரு, அவங்க செய்யற தவறெல்லாம் கேட்டிருப்பாரு. இந்த உணர்வுகள் அணுக்களா சாப்பாடு பழகிறது. நல்லவரா இருந்து நாலு பேருக்கு பஞ்சாயத்து பண்ணவர் என்ன செய்வாரு? அப்புறம் கடைசியில அந்த குறையின் உணர்வை எடுத்து இது சாப்பாடு எடுத்து அந்த தப்பவே தனக்கு ஓர சாதனையா பேசுவாரு. தப்புள்ளவங்களுக்கு நியாயத்தை பேசுவார். நீங்க பஞ்சாயத்துகள்ல பார்க்கும் போனா இதுதான் வரும். முதல்ல நியாயஸ்தர்னு வைப்போம், பிறருடைய உணர்வுகள் ஆன உடனே இந்த நியாயங்கள் அங்க மாறிடும். இந்த தப்புக்கு தக்கவாறு அவருடைய தீர்ப்பும் வரும்.
இதே மாதிரி இந்த உணர்வுகள் நமக்குள்ள எப்படியெல்லாம் மாற்றம் அடையுது அப்படின்னு அந்த இயற்கையின் சில நிலைகள் தான். அதை போலதான் இப்ப நாம உபதேசிக்கிறோம். குரு காட்டிய உணர்வு எனக்குள் உபதேசித்தாரு. அந்த உணர்வும் அவர் உபதேசித்த உணர்வும் இங்க இருக்குது. அவர் உபதேசித்த உணர்வை உங்ககிட்ட இப்ப சொல்றோம், பதிவாக்கிறது. அப்ப அந்த பதிவாகும் போது அந்த குருவுடைய நிலைகளை நமக்குள்ள வரும்போது இது வந்த உடனே இது உங்களுக்குள் வளர்ச்சி ஆயிட்டு இருக்கும். எனக்கு எப்படியெல்லாம் எனக்கு அந்த நல்ல வழி காட்டினாரோ அந்த நினைவும் உங்களுக்குள்ளுக்கு சிறுக சிறுக வளைந்து நான் பெற்ற சத்து மாதிரி நீங்களும் அதை அறியக்கூடிய தொடர் வச்சிடுறீங்க. அதுக்குதான் இப்ப எல்லாரையும் இங்க வர சொல்லி சொன்னது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த இதுகளை இந்த அளவு எல்லாம் சொல்லிட்டு வந்திருப்போம் பொதுவா. அது எப்படி இணைக்கிறதுங்கிற வகையில நான் சொல்லலை, ஏன்னா பப்ளிக் இதுகள்ல அது பெற முடியாது. அதனால இதை நாம ஒவ்வொரு நிமிஷமும் இப்ப அவர் உடல்ல விளைந்த எண்ணம் எனக்குள்ள இருக்குது, அதை பெற்று வளர்த்து வந்த உணர்வே நாம தீண்டி திருப்பி செல்லும் போது அது வருது. அப்ப அவர் குருவால் நாம் பெற்ற நிலைகள் எனக்குள் வளர்வதும், இப்போ ஒரு செடி எந்த ரகத்துல எந்த ஊர்ல விளைந்ததோ இந்த ஊர்ல போய் நான் அந்த இதை வித்த வாங்கிட்டு வந்தானுங்கன்னு சொல்றீங்க. அதே மாதிரி குருவுடைய அருளை வித்த வாங்கும்போது நமக்குள்ள விளையுது. அப்ப குருநாதர் இது வித்த விளைஞ்சுன்னா அந்த குருநாதருடைய நிலைகளை இங்க இந்த ஊர்ல சாமி கிட்ட வந்து அந்த குருநாதருடைய பெற்று வந்தேன்னு தான் நீங்க சொல்லுவீங்க. நீங்க அந்த ஏதோ ஊர்ல விளைஞ்சது நீங்க வாங்கிட்டு வந்த இடத்தை தானே சொல்லணும். ஆகவே இதே அந்த உணர்வு போல நாம் சொல்லும் போது நீங்க இந்த உணர்வின் தன்மை சொல்லும் போது அப்ப சாமியினுடைய நிலைகளை சொல்லி சொல்றீங்க. மாறி அந்த உபதேசம் கொடுத்தா நான் குருநாதர் சொன்னதை பற்றி சொல்றேன், இப்ப நாம சொன்னதை நீங்க சொல்றீங்க. அப்ப அந்த உணர்வுகள் உங்களுக்குள் விளைஞ்சு இது விளைய போகும்போது நீங்க அவர்கிட்ட சொல்றேன்னா இப்ப சாமி கிட்ட அவர் தெரிஞ்சிட்டு வந்தா அவர் சொன்னது இந்த மாதிரி செய்து அப்படிங்கிற அவர் அந்த வரிசை பிழைத்து வரும். ஆக ஒன்றின் தன்மை ஒன்றின் தன்மையை நாம அதை தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு வரும். அதனால எங்கே விளைந்தாலும் குருநாதர் அவர் கண்டுணர்ந்த உணர்வுகள் எத்தனையோ கஷ்டப்பட்டு அவர் பெற்றார். ஆனால் அவரை நமக்கு அதை தெரியப்படுத்துறதுக்கு எத்தனை எத்தனையோ ரூபங்களை உணர்த்தி அதை பெற செய்தார். இப்ப எல்லாரும் அந்த மாதிரி கஷ்டப்பட முடியுமானா முடியாது. அப்ப அவர் கொடுத்த நிலையை நீங்க பெறணுங்கிறாரு. இப்ப குருநாதர்கிட்ட எத்தனையோ பேர் போய் பழகுனாங்க.
எல்லாரும் பழக போகும்போது சாமி எனக்கு ரசமணி செய்து கொடுத்தாருன்னா எனக்கு இதாகும், அவர் அஷ்ட சித்தெல்லாம் பெற்றா நானும் கொஞ்சம் இதாவேன் அப்படின்னு அவங்க அந்த ஆசையில வர்றாங்க. இப்ப அவர் இருக்கிற வேலை அவர் யார்கிட்ட எல்லாம் பழகினாலும், ஐயோ எங்க வீட்டுல இருந்து சாமியை படுத்திருந்தாரு, நான் சோறு போட்டனுங்க, இப்படி செய்தனுங்க, அப்படி செய்தனுங்கன்னா சொல்லுவாங்க. இப்படின்னு தெரியாம போச்சு அப்படின்னா. அப்ப அதே சமயத்துல என்னன்னா, எங்க வீட்டுக்கு வந்தா வீட்டுல பேண்ட் வச்சிருவாங்க, இருக்கிற தண்ணி இது வச்சிருவாங்க, துணியை கிழிச்சு வச்சிருவாருங்க, பெரிய தொல்லையா இருக்குங்கன்னு சொன்ன உழுவுண்டு. இப்ப நம்ம வீட்டுக்கு கூட வந்தாருன்னா என்ன செய்வாருங்க, இருக்கிற அந்த குளிக்கிற தொட்டியில தண்ணி எடுத்துங்க, அதுல பூரா தவிடு கிவிடெல்லாம் எடுத்து போட்டு பூரா அசிங்கமாயி போச்சுன்னா பூரா கொட்டுறா அப்படிங்கிற எடுத்து பூராத்தையும் தெளிச்சு போட்டு அப்புறம் இதை எடுத்து போட்டு வீட்டுல இருக்கிற குளத்துல இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ள போட்டு வீட்டுல ரொம்ப அசிங்கமா இருக்கிற பூரா கழுவுறண்டா அப்படிம்பாரு. நான் அந்த பக்கம் ஒரு சின்ன ரூம் இருக்குது, அங்க போய் ஒண்ணுங்கிறதுட்டு எவனோ போட்டு இங்க அசிங்கப்படுத்திட்டாண்டா அது கழுவணுண்டாங்க. இப்படி எல்லாம் செய்வாருங்க. அப்ப வீட்டுக்குள்ள யார் அனுபவிப்பாங்க? இதுல சாமியம்மா அவங்க அம்மானா வந்த உடனே பைத்தியத்தை வீட்டுக்குள்ள விட்டுட்டு இந்த மாதிரி பண்றாரு, எங்க வீட்டுக்காரர் வந்தா இந்த மாதிரி எல்லாம் விடுவாரா அப்படின்னு சொல்லி போட்டு நம்மள அந்த அம்மா திட்டு திட்டுன்னு திட்டு. ஒரு நாள் இந்த மாதிரி செய்துகிட்டு இருக்கும்போது அந்த இது வந்து என்னென்னமோ செய்துட்டு அந்த நெல்லு கோவியை இதுல போட்டு வச்சிருந்தோம். இந்த நெல்லு போயிடும், இந்த வீடு போயிடும், இந்த சொத்து போயிடும், எல்லாமே போயிடும் அப்படிங்கிறார். யாரு வீட்டுக்குள்ள இது சொல்லிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகி போச்சு, எங்க சாமி அம்மாவோட அம்மாவுக்கு உடனே அருளாட ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ எனக்கு உடம்பெல்லாம் எரியுதே எரியுதே, தண்ணி கொண்டா ஊத்து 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 ஊத்துன்னு கொண்டு கத்திக்கிட்டு இருக்கேன். இவர் என்ன செய்யறாரு, என்ன தெரியாம எப்படிடா வரும் இந்த சாமி அப்படிங்கிறார். எரியுதா உனக்கு, இன்னும் எரியும் பாரு அப்படிங்கிறார். அப்ப சொல்லும் போது இந்த உடல்ல இருக்கக்கூடிய ஆவி அந்த அம்மா அடிக்கடி அருளாடும், பாரு என்ன எரியுது பாரு அப்படின்னு சொன்னோன்னு புரிந்து அப்புறம் அக்னி ஆகுது அக்னி ஆகுது அக்னி ஆகுது, இந்த கிழவனை போச்சொல் வெளியில அப்படிங்குது. அப்புறம் இருந்துட்டு அப்புறம் தண்ணி எடுத்து அருளா அப்படின்னாரு. சொத்துன்னு கீழே வந்து அது உடல்ல இருக்கிற பேய் இப்ப இருக்குது. இதே மாதிரி இந்த கழிவுடனும் சொன்ன நிலைகள் நம்ம வீட்டுல இந்த பாதங்களால பதிவானது. ஏன்னா சாமியம்மா அவங்க சின்னம்மா, அந்த அம்மா அடிக்கடி சாபமிட்ட அலைகள் இதுகளெல்லாம் இங்க இருக்குது. அதான்டா நான் தண்ணி விட்டு கழுவ சொல்லி சொன்னேன்.
நான் தான் நான் தாண்டா கழுவுனேன். அதை வந்து துணியை போட்டு தேய் தேய் இங்க ரொம்ப அழுக்கு பண்ணியிருக்காரு, போட்டு தேய் தேய்ன்னு தேய்க்கிறாரு, ஒட்டிட்டு இருக்கிறா அப்படிங்கிறார். எல்லாம் போயிடுச்சு இல்லை சாமி, உனக்கு கண்ணை திறமை, நீ முட்டாள்டா பாடுறா எங்க பயங்கிறது. அப்ப பார்க்கும்போது அந்த அம்மா அது திட்டினது பேசினதெல்லாம் டேப் ரெக்கார்ட்ல பேசின மாதிரி சுத்துதுங்க. இது நிறைய நிகழ்ச்சி ஒவ்வொன்றும் நம்ம நினைக்கிறோம் வீட்டுல இருந்து செத்து போனாங்க அப்படின்னு நினைக்கிறோம். அவங்க உடல்ல எந்தெந்த வேகமாக இது பண்ணதோ பூமியில இருக்கிற மேக்னெட் அதை பதிவு செய்துக்கிறது. சில பேர் என்ன செய்வாங்க, நல்லவங்களா இருப்பாங்க, பக்கத்து வீட்டுல வந்து என்ன செய்வாங்க, குடும்பத்துல இருக்க கஷ்டத்துல உங்க கிட்ட வந்து பேசினா எனக்கு ஏதோ கொஞ்சம் நிம்மதியா இருக்குன்னு சொல்லுவாங்க. வந்த உடனே நிம்மதியா இருக்குன்னு சொல்றாங்க. அந்த எந்த இடத்துல உட்கார்ந்து இவங்களும் ஊன்னு கேட்கறாங்க, பதிவாயிருது. அப்ப உட்கார்ந்த இடத்துல பதிவாயிருது. இந்த அலைகள் எல்லாம் சேர்ந்துரும். இவங்க வீட்டுல நிம்மதியா இருப்பாங்க. ஏனோ எல்லாருக்கும் நான் நன்மை செய்த எங்க வீட்டுல பார்த்தாலும் சதா சண்டையும் சச்சனமா வந்துருச்சு, நாங்க என்ன பாவம் செய்தோமோ அப்படின்னு சொல்ற வீட்டுல பார்க்கலாம். நல்லதை அடுத்து கேட்டு விடும்போது இவங்க வீட்டுல அந்த கலவரம் வந்துடும். காரணம், இந்த உணர்வுகள் அலைகள் பறந்த உடனே ரெண்டு பேர் கலந்து உருவாடிய உணர்வுகள் சிவத்திலும் பதிவாயிரும். இந்த உணர்வுகள் இங்க பதிவாயிரும். அப்ப என்ன செய்யணும், இந்த சங்கடம் வந்துருச்சுன்னா வேற எங்கேயும் உட்கார மாட்டாங்க. எங்க சங்கடப்பட்டு பேசிட்டுனாலும் அங்கதான் வந்து உட்காருவாங்க. அங்க எழுத்துட்டே வரும். நீ சாதாரண பிக்கினி போய் பாருங்க, ஒரு சிலர் ஒதுங்கின இடத்துக்கு போவாங்க, உட்கார்றதுக்கே இடம் இருக்காது. அந்த பாலங்கள்ல நின்று ஒத்த காலிலே நிப்பாங்க. ஊர்ல இருக்கிற குறைகள் எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க, அப்படி அயோக்கியம் இவன் இப்படி அயோக்கியம் அதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த நின்னுகிட்டே பேசுவாங்க, அந்த இடத்துல பதிவாகும். இப்ப எங்க சுத்திட்டு வந்தாலும் மணிக்கணக்கெல்லாம் அங்க நின்று பேசிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஊர்ல இருக்கிற குறையெல்லாம் பேசிக்கிட்டே வருவாங்க. காரணம், அங்க வந்தவொடனே அந்த நினைவு வந்துடும். அப்ப அந்த குறையெல்லாம் பேசணும், இவங்க தொழிலெல்லாம் போயிட்டே இருக்கும். பாரப்பா உலகத்துல அவன் ஏமாத்துறான், அவன்லாம் நல்லா இருக்கிறான், நம்ம பொழப்பாரு எல்லாம் போயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி நான் குமாரபாளையத்தில் இருக்கும்போது இந்த தறி நெய்யக்கூடியவங்க இந்த மாதிரி ஒரு பிக்னிக் தலையில உருமா கட்டிக்கிட்டு போவாங்க. ஒரு ஏன் ஒரு சின்ன இந்த அதுல உட்கார முடியாது, சின்ன ஒத்த காலில உட்கார்ந்து அந்த ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இதை பேசுவாங்க. அப்ப பேசும்போது என்னை இங்க போய் பாடுறா அப்படின்னாரு. அங்க டேப் பண்ணிருக்கு டேப் பண்ணிருக்கு அப்படின்னாரு. டேப் பண்ணிருக்குன்னு சொன்னோம்னா எங்க டேப் பண்ணிருக்கு, டேப் பண்ணிருக்கிற போட அப்படின்னு அங்க போய் பார்த்தோம்னா அந்த பா இதுல பதிவாகி இருக்கும். அந்த உணர்வு அலைகள் வரப்போமே நின்ன உடனே அவங்க என்னென்ன பேசுனாங்க ஏது எது பேசுனாங்கன்னு இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் போனா இந்த விஞ்ஞான அறிவு இதையும் கண்டுபிடிக்கும். ஏன்னா இப்ப எலக்ட்ரானிக்கை கண்டுபிடித்தவங்க இந்த மனித உடலை எலக்ட்ரானிக்கை மாற்றி உணர்வு பூமியில பட்ட பின் இந்த உணர்வை அறிய முடியும்.
அதாவது இதுல இப்ப நாம மேலிருந்து விஞ்ஞானத்திலிருந்து பார்க்க போகும்போது ஒரு ஊசி எடுத்து கண்ணுக்கு தெரியாத அங்கிருந்து படம் எடுத்தாலும் ஆயிரம் மடங்கு அது பெருசாக்கப்பட போகும்போது இந்த ஊசியுடைய முனையை இங்கிருந்து இன்ன அளவுல கூர்மையிலிருந்து அளவு எடுக்கிறான். இதே மாதிரி அந்த ஒளி அலைகள் இங்க பட்ட பின் அதை படம் எடுத்தோன்னா அந்த ஒளிகளை மாற்றும் போது ஆயிரம் மடங்கு வரும். அப்ப அந்த மனிதர்கள் என்ன பேசுறாங்கிற வரணும். இப்ப நான் சொல்றேன், கொஞ்ச நாள் இது வெளியில வரும். இப்ப கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க அந்த இதுக்காக.
ஸ்டாலின் பேசுறதை சீக்கிரம் வெளியிட்டாங்க.
இத இப்ப இதெல்லாம் சில இதுகளெல்லாம் அந்த உணர்வுகள் பதிவாகிட்டு இருக்குது. ஆக ஒவ்வொரு தத்துவ ஞானிகளும் எதை பேசினாங்கிற வகையில பண்டைய காலங்கள்ல பேசுறாங்க. இப்ப நம்ம நாட்டுல அந்த ஜென்ம பூமி இந்த ஜென்ம பூமின்னு இருக்கிறாங்களே, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப பழைய ஏட்டு சரித்திரங்கள் எடுத்து இங்க இங்க ராமன் வாழ்ந்தான்னு இவங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் ராமாயணம் எழுதுனது ஒருவர், அந்த காவியம் அதாவது விண்ணுலக ஆற்றல் எண்ணங்கள் எப்படி உருவாகி இதனுடைய செயல் என்ன எழுதி முதல்ல கண்டுபிடித்தம் வான்மீகி. அந்த எண்ணங்கள் ஒவ்வொரு உணர்வுகளையும் எப்படி விளையுது என்ற நிலைகளை பதிவாகி அவருடைய பெருக்கத்தை பற்றி சொல்லிட்டு வந்திருக்கிறார்.